வாழ்வுக்கு வாரமொரு விழுமிய குறள்பா. நீதி சமாதான நல்லிணக்க பணியகத்தின் முன்னெடுப்பில் வாழ்வியல் கட்டமைப்புக்கு வழிகாட்டியாக வாரமொரு குறள் படிப்போம், வாழ்வில் வாகை சூடுவோம்.
வாழ்வுக்கு வாரம் ஒரு குறள்பா. இவ்வார பொய்யா மொழியாக மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பெற என்ற வள்ளுவனின் வாக்குக்கமைய மனதில் மாசு இல்லாமல் இருப்பதே அனைத்து அறங்களுக்கும் அடிப்படை என்று வள்ளுவர் கூறுகிறார். அறம் என்பதற்கான ஆரம்பமும் முடிவும் மாசில்லாத மனமே ஆகும். வெளிப்படையாக நன்றாக நடந்து கொண்டாலும் உள்ளத்தில் பொறாமை, பழி, கோபம், சுயநலம், அநியாயம் போன்ற மன மாசுகள் இருந்தால் நம் அறச்செயல் முழுமையடையாது. வள்ளுவர் இங்கு சொல்லும் மாசு என்பது ஒரு கறை அல்ல, அது நம் உள்ளத்தின் தெளிவை மறைக்கும் அறிவின்மையின் நிழலாகும். அதனை நீக்குவதுதான் உண்மையான ஆன்ம நலம். மாசில்லா மனம் என்பது பிறருக்காக உண்மையாய் மகிழ்வது, பழி நினையாமை, கோபத்தை கட்டுப்படுத்தல், பொய்யை தவிர்த்தல், உள்ளத்தில் கருணையும் அன்பையும் வளர்த்தல் என்பன. இவையெல்லாம் சேர்ந்தது தான் அறம் ஆகும். மனத்தை சுத்தமாக்கும் வழிகளும் ஆகும். ஒரு குளம் தெளிவாக இருந்தால் அதில் நிலவு பிரதிபலிக்கும். அதேபோல் மனம் தெளிவாக இருந்தால் அதில் அறத்தின் ஒளி பளபளக்கும். எனவே மனதை தூய்மையாக வைத்திருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மனம் தூய்மையாக இருந்தால் வாழ்வில் அனைத்தும் கிட்டும், மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறையும். மன தூய்மைதான் எல்லா நன்மைகளுக்கும் வேராகும். மாசற்ற மனதுடன் வாழ்வோம் என்ற வள்ளுவனின் வாக்குக்கமைய வாழ்வோம், வாழ்வின் வாகை சூடுவோம். நன்றி.